ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹரசாப விமோச்சன பெருமாள் திருக்கோவில் தான். இது கண்டியூரில் அமைஞ்சிருக்கு. திருவையாறு வட்டம் தஞ்சாவூர் டு திருவாரூர் போகிற ரோட்டில் நமக்கு அமைஞ்சிருக்கு. ரோட்லேயே தான் நமக்கு இருக்குது இந்த ஊர். இதில் இங்கே களத்திர தோஷம், திருமண தடை, பித்திரு தோஷம் போன்ற சகல விதமான பாவங்களும் நீங்கக்கூடிய தலமாக இங்கே இருக்குது. ஏன் அப்படின்னா பிரம்மனினுடைய அஞ்சு தலைகளில் ஒன்றை வெட்டியதால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. அதனை நீங்க சிவன் வந்து கபால மோட்ச தீர்த்தத்தில் நீராடி இங்கே உள்ள விஷ்ணுவை தரிசனம் செய்து சிவனுக்கு சாப விமோச்சனம் நீங்குது.
அம்மா ஐயோ.
இந்த கோவில் ஐந்து நிலை கொண்ட கோபுரத்துடன் கூடிய கோவிலாக இருக்குது. எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில், சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. மூலவர் ஹரசாப விமோச்சன பெருமாளாகவும் தாயார் கமலவல்லி நாச்சியாராகவும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோவிலில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாக இருக்குது. இங்கே கமலவல்லி நாச்சியார் லட்சுமி வடிவத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சனி தோஷத்திற்கு தீர்வு காணும் நீலமேக பெருமாள் கோவில் தான். இது வெண்ணாற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த நீலமேக பெருமாள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவருடைய கிளைகளாக இன்னும் இரண்டு கோவில்கள் அமைஞ்சிருக்கு. அருகருகே வந்து அமைஞ்சிருக்கு, ஒரு ஒரு கிலோமீட்டரில். இது மூன்றும் சேர்ந்து தான் ஒரே திவ்ய தேசமாக நமக்கு இருக்குது. நமக்கு எடுத்தோடனே நமக்கு முகப்பு வாயிலே லக்ஷ்மி வந்து ஹயக்ரீவனுடைய வலது தொடையில் அமர்ந்திருக்கிற மாரி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இவர் தான் நமக்கு நீலமேக பெருமாள். அனைத்து கோயில்லையும் பெருமாள் வந்து இடது கால் சேவை தான் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த திருத்தலத்தில் மட்டும் இடது காலை மடித்து வலது கால் சேவை தருகிறாரு. அர்ச்சாவதாரமாக காட்சியளிக்கும் கருங்கல் திருமேனி போன்ற உருவத்திற்கு அருகே பராசர மகரிஷியின் திருவுருவம் நமக்கு இருக்குது. இங்கே தாயார் செங்கமலிவழி தாயாராக இருக்காங்க. இந்த கோவில் தஞ்சை மாமணி கோவில் என்று பெயர் பெற்றிருக்கு. இந்த கோவிலும் தஞ்சாவூர் செல்கிற வழியிலேயே நமக்கு ரூட்லேயே அமைஞ்சிருக்கு. பள்ளி அக்ரஹாரம்க்கு அருகே வெண்ணாற்றங்கரையில் நமக்கு அரு அமைஞ்சிருக்கு. அருகருகே வரிசையாக மூன்று திருமால் கோவில்கள் கிழக்கு நோக்கி நூற்றி எட்டு திவ்ய தேசமாக, அதாவது ஒரே திவ்ய தேசமாக நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு திவ்ய தேசத்துலேயும் திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வார், பூதத்தாழ்வார் மூன்று ஆழ்வார்களாலும் தனித்தனியாக பாடல் பெற்றதுனால இந்த திவ்ய தேசத்தை ஒரே திவ்ய தேசமாக கருதப்படுவது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் மிகுந்த சிறப்பாக இருக்குது. இந்த மூன்று கோவில்களை தான் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூன்று தலம் மூன்று பெருமாளாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ஒரே பெருமாள் நமக்கு மூன்று வடிவத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஆனால் இது அனைத்துமே ஒரே தலமாக இருக்குது. இங்கே தான் நமக்கு தீரா குட்டி வந்து அங்கே ஆஞ்சநேயர் சிலையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அங்கே தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா. இப்போ நம்ம தாயாரை நம்ம தரிசிச்சிடணும். தரிசிச்சுட்டு நம்ம அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மேலசிங்க பெருமாள் கோவில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
அந்த கோவிலும் ரொம்ப பிரசித்தி பெற்ற பெரிய கோவிலாக தான் இருக்குது.
Sai, sai.
மணிமாட கோவில் அளவுலேயே நமக்கு இருக்குது. தாயார் சன்னதி தனியாகவே அமைஞ்சிருக்காங்க. இங்கே நம்ம எதிர்த்தாப்புலேயே நமக்கு வந்து கொடிமரம் நமக்கு வந்து அழகு கொடுக்குது. அதில் தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஏன்னா டைமிங் வந்து சீக்கிரமாக சாத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் வேகமாக போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே நடை வந்து ஆனால் already சாத்தியிருந்தாங்க.
It's money, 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 money.
ஆனால் நம்ம பெருமாளை பார்க்குற மாதிரியே தான் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. அதுதான் நம்ம இப்போ சாமியை கும்பிட்டுட்டு நம்ம இப்போ வந்து வெளியில் வரலாம். ஏன்னா அதுக்கு அடுத்த கோவில் வந்து மணிக்குன்ற பெருமாளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
It's not mocha say I say
அந்த கோவில் வந்து செவ்வப்ப நாயக்கராலும் அச்சுதப்ப நாயக்கராலும் கட்டப்பட்டது. திருமங்கை ஆழ்வாரால் நமக்கு பாடப்பட்டது. இந்த திருத்தலத்திற்கு வரும்போது பித்ரு தோஷம், மித்ருவாதி தோஷம், சாப விமோச்சனம், நீங்க பெறும் தோஷம், எல்லா தோஷமுமே நிவர்த்தி ஆகிற தலமாக இத்திருத்தலம் இருக்குது. இங்கே நரசிம்ம அவதாரத்தில் தான் நமக்கு பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. நீலமேக பெருமாளை நமக்கு பெருமாளாகவும் மற்ற இரண்டு கோவில்லையும் நரசிம்ம அவதாரத்தில் நமக்கு காட்சி கொடுக்கறது தான் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது.
அம்மா அம்மா
இங்கு தாயார் அம்புஜவல்லி தாயார் தான் இருக்காங்க.
K D X D I D N D
இவரை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தரிசிச்சுட்டு இங்கே Sridevi பூதேவியுடன் தான் இந்த மூன்று Perumal கோவில்லையுமே ஸ்ரீதேவி பூதேவியோட ரொம்ப பெரிய அளவில் நமக்கு வந்து காட்சி கொடுக்கறது மிகுந்த சிறப்பாக இருக்குது. இங்கே தூரத்திலிருந்து பார்க்கும்போதே பெருமாள் அவ்வளவு அழகாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. நரசிம்ம அவதாரத்தில் நமக்கு காட்சி கொடுக்கறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இவர் தான் நமக்கு மூன்றாவது கோவிலாக இவரை வந்து நம்ம தரிசித்தோம் அப்படின்னா தான் நீலமேக பெருமாள்கிட்ட தரிசித்ததற்கான, ஏன்னா மூன்று அவதாரங்களையும் நம்ம தரிசித்ததற்கான பலன் வந்து கிடைக்கும். இது ஒரு திவ்ய தேசம் பார்த்ததற்கான கணக்காக தான் நமக்கு வரும். மூன்று திவ்ய தேசம் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக இருப்பது இந்த கோவிலின் சிறப்பு. நமக்கு சைட்லேயே நமக்கு ரங்கநாதர் பெருமாளின் அவதாரங்களாக யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிறதும், அந்த ஆழ்வார்கள் யார் யார் இந்த திருத்தலத்தில் நமக்கு பாடல் பெற்றது அப்படிங்கிறதுக்கும், சாமிகள் புறப்பாடாகிறதுக்கான வாகனங்களையும் சைட்லேயும் வச்சுருந்தாங்க. நமக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் கருங்கல் சுவரால் பெரிய மதிர்ச்சுவராக இருக்குது. நம்ம தாயாரையும் தரிசிக்கிறோம். தாயார் அவ்வளவு அழகாக நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.